அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் சிக்கன் வந்து சிக்கன் டிக்கா செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற அதே டேஸ்ட்லேயே இருந்துச்சு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். முதல்ல சிக்கனை வந்து நம்ம வந்து வினிகரில் ஊற வைக்க போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கிறேன். கல் உப்பு போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு. வினிகர் பாருங்கள், ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிருக்கிறேன். சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் கூட வேணாம், ஒரு பத்து இருபது நிமிஷம் ஊறினா போதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படி வச்சாக்கா நல்லா பஞ்சு போல் இருக்கும் சிக்கனு. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்கட்டும் தண்ணியில். இப்போ பாருங்கள், தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து அரை கப்பு ஊற்றிக்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா பொருளும் தேவையான பொருளுங்க தான் போட்டிருக்கேன். இது மாதிரி செஞ்சால் தான் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா அதே டேஸ்ட்டாக கிடைக்கும். இஞ்சி பூண்டு ரெண்டு மஞ்சள் கண்டி போட்டுக்கிறேன். எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து ஒரு எலுமிச்சம்பழங்க, அது சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மெத்தி கண்டிப்பாக போடணுங்க, அப்போ தாங்க அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். சாட் மசாலா அதில் பாதி போட்டுக்கிறேன். கஸ்தூரி மெத்தி கூட போட்டுக்கணும். ஒரு மஞ்சள் கண்டி போட்டிருக்கேன். சாட் மசாலா வந்து அரை மஞ்சள் கண்டி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தாங்க அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். மற்ற மசாலா பார்த்தலாம். மல்லித்தூள் ஒரு மஞ்சள் கண்டி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு மேசக்கரண்டி, மிளகாத்தூள் ரெண்டு மேசக்கரண்டி வச்சுருக்கேங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. கலருக்காண்டி கலர் போட்டு சேர்த்துருக்கேன். இது தேவையில்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லெண்ணெய் பாருங்கள், ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க.
நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. ஊறினா தான் நல்லா மசாலாலாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊறின பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இரும்பு சட்டி வச்சுருக்குறேங்க. நம்ம ஆயிலெலாம் ஊற்ற போகிறதில்ல. நம்ம ஏற்கனவே சிக்கனில் எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதே போதும். நல்லா சூடு வந்த பிறகு ஒன்று சிக்கனாக தூக்கி அதில் வச்சிடலாம், சட்டியில் வச்சிடலாம். ஆயிலே இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ சூடு ஏற ஏற ஆயிலெலாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள் எப்படி ஆயிலெலாம் வெளியே வந்துச்சு பாருங்கள். ஒன்று ஒன்றா அப்படியே திருப்பி ஒன்று இதே மாதிரி ரெண்டு மூணு வாட்டி மூடி மூடி போட்டு மூடி போட்டு திருப்பி விடுங்க. சிம்மில் வைக்கணும். ஆனால் சிம்மில் வச்சு தான் நம்ம இது செய்யணும். இப்போ தான் பொறுமையாக அது வேகும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு மூணு வாட்டி திருப்பி விட்ருக்கேன். இப்போ இன்னொரு இது சேர்க்க போகிறேங்க. நல்லா முக நிறையா வெந்துடுச்சு, எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் கறியில் வந்து பட்டர் போட்டு நடுப்பில் வைக்க போகிறேன். கறி துண்டு இருக்குல்ல அதில், அப்போ தாங்க அந்த ஃப்ளே ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். சின்ன பவுலில் கறி துண்டு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சின்ன துண்டு பட்டர் போட போகிறேன்.
புகை வர ஆரம்பிக்குது. இப்போ உடனே மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அந்த ஃப்ளேவர் எல்லாம் அதில் வந்து சிக்கனில் ஏறி இருக்கும். இப்போ நல்லா சூப்பரான ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே சிக்கன்னு டிக்கா நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கெஸ்ட்டுங்களுக்கு வைங்க, நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா சிக்கனையும் நான் பொரிச்சு எடுத்துடுறேன். மீதி உள்ள மசாலா எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். இதையும் அதே மாதிரி மூடி போட்டு திருப்பி திருப்பி விடணுங்க. திருப்பி போட்டு திருப்பி அந்த கறி துண்டு வச்சு திருப்பி நம்ம வந்து பட்டர் போட்டு இருந்தால் எல்லாமே மணமாக இருக்கும். அவ்வளோ தாங்க நம்ம எல்லாம் செஞ்சாச்சு. நான் பிரியாணி செஞ்சேங்க. பிரியாணி தாங்க நான் வந்து சிக்கன் டிக்கா நீங்கள் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வினிகரில் ஊற வச்சோம்னா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.